வெறும் ஒரு வருஷம் ஆட்சி செய்ய வரவில்லை. நாங்கள் ஐந்து ஆண்டுகளாக கண்டிப்பாக இதே எமது அரசாங்கம் தான்
அரசே, நீ இந்த ஊருக்கே மாசா இருக்கலாம், ஆனா உயிருக்கு பயப்படாத என் முன்னாடி தூசு.
நாடாளுமன்ற உறுப்பினர் கௌரவ இளங்குமரன் தோழர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
இங்கே வருகை தர இருக்கும் வெளிநாட்டு சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜயஹேரத் தோழர் அவர்களுக்கும், அதே நேரம் கடற்தொழில் நீரியவள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தோழர் அவர்களுக்கும், அதே நேரம் முன்னை நாள் பல்கலைக்கழக விரிவுரையாளர் யாழ் மாநகர சபை முதன்மை வேட்பாளர் கபிலன் அவர்களுக்கும், அதே நேரம் இந்த இடத்தில் இந்த சாவகச்சேரி நகர சபையையும் பிரதேச சபையையும் வெல்லப்போகும் வெற்றி வேட்பாளர்களுக்கும், அதே நேரம் இந்த பிரதேச மக்களுக்கும் இனிய மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தென்மராட்சி மண் என்பது உண்மையாகவே இதுவரை காலமும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இல்லை என்று ஏங்கி தவித்த காலம். எங்களுக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இல்லை இந்த பிரதேசத்தில் பிறந்து வளர்ந்தது. நான் ஒன்றை கூறுகிறேன், நான் இந்த பிரதேசத்தில் பிறந்து வளர்ந்தவன். இன்று பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்திருக்கின்றார்கள் இந்த தென்மராட்சி மண். ஒரே ஒரு தென்மராட்சியில் பிறந்த என்ற வகையில் நான் இந்த பாராளுமன்ற உறுப்பினராக பிரதிநிதித்துவப்படுத்தி வருகிறேன். தென்மராட்சி நான் பாராளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியில் போட்டியிட்ட போதே பல பிரச்சனைகளை எமக்கு கூறினார்கள். தென்மராட்சி மண் என்பது பாராளுமன்ற தேர்தலுக்கு கிட்டவே ஒரு பாரிய பிரச்சனையை உருவெடுத்து உருவாகி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அதன் ஊடாகவும் தெரிவு செய்யப்பட்டார். அவர் இந்த பிரதேசத்தை சேர்ந்தவர் இல்லை, பிறந்தவர் இல்லை. ஆனால் இந்த பிரதேசத்தின் ஊடாக அவரது வாழ்க்கையில் பலதை கண்டவர். குடும்ப வாழ்க்கையை முதல் முதலாக இங்கே இருந்துதான் ஆரம்பித்தவர். ஆனால் அவரது வாழ்க்கையில் நீண்டு நிலைக்கக்கூடிய செயற்திட்டம் இல்லை, தலைமைத்துவம் இல்லை. ஆனால் மக்கள் நம்பி வாக்களித்து இருக்கிறார்கள் இந்த தென்மராட்சி மக்கள் மண். ஆனால் இன்று அவர்கள் உணர்கிறார்கள் அவரது செயற்பாடு ரீதியாக பலரை விமர்சித்த வண்ணமே இருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் அதை கண்டு பயப்பட போவது இல்லை. நாங்கள் செல்லும் பாதை நியாயமான பாதை. பிரகாஷ் தோழர் அவர்கள் கூறியிருந்தார், எம்மை பற்றி பலரும் விமர்சிக்கின்றனர். நாங்கள் இந்த தேர்தல் களத்தில் பல வேட்பாளர்களை இன்று அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். முன்னைய காலத்தில் நாங்கள் வெறும் நாலு சபைகளில் தான் போட்டியிட்டோம்.
இன்று பதினேழு சபைகளையும் வெல்லக்கூடிய நிலைக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். கண்டிப்பாக நாங்கள் ஒன்றை இந்த சாவகச்சேரி இடத்திலிருந்து கூறுகிறோம், பதினேழு சபைகளும் தேசிய மக்கள் சக்தியின் வெற்றி வாகை சூடும் என்று சாவகச்சேரி பிரதேச சபை நகர சபை மண்டபத்திலிருந்து கூறுகிறேன். இந்த ஏனென்றால் வெற்றி பெறக்கூடிய நிலையில் இருக்கின்றோம். சாவகச்சேரி என்பது அறுபது கிராம சேவையாளர் பிரிவுகளை கொண்டது. நகர சபையையும் பிரதேச சபையையும் உள்ளடக்கியது. இன்று வரைக்கும் அறுபது ஜிஎஸ் பிரிவை கொண்டிருக்கும் ஒரு செயலகம் தான் ஒன்றுதான் இருக்கிறது. அது இரண்டாக ஆக்க வேண்டும் என்று தேர்தலுக்கு முன்கூட்டியே எமக்கு தெரியும். நிதானமாக எதிர்வரும் காலத்தில் அதற்கான நடவடிக்கையை எடுப்பதற்கு தீர்மானிக்கின்றோம். ஏனென்றால் வேறு பிரதேச செயலகங்கள் முப்பது இருபது என்ற ஜிஎஸ் பிரிவுகளை உள்ளடக்கியது. மக்கள் கூறுகிறார்கள், இந்த பெரிய பிரதேச சபை எல்லைகளுக்கு ஒரு சேவையை பெறுவதற்கு கூட இந்த பிரதேச சபைக்குத்தான் நாட வேண்டியிருக்கிறது என்று மக்கள் கூறுகிறார்கள். குறுகிய பிரதேச சபை வட்டாரத்தை கொண்ட பிரதேச சேவைகளில் கூட சேலங்களில் கூட சேவையை பெற முடியவில்லை என்று. அவ்வாறு இந்த அறுபது சேவையாளர் ஜிஎஸ் பிரிவுகளை கொண்ட இந்த பிரதேசத்தில் எவ்வாறு மக்கள் தங்கள் சேவைகளை பெறுவார்கள் என்று நாங்கள் நினைக்கின்றோம். எதிர்வரும் காலத்தில் அதற்கான நடைமுறை சாத்தியத்தை நாங்கள் உருவாக்குவோம் என்று கூறிக்கொள்கிறோம். நாங்கள் வெறும் ஒரு வருஷம் ஆட்சி செய்ய வரவில்லை. நாங்கள் ஐந்து ஆண்டுகளாக கண்டிப்பாக இதே எமது அரசாங்கம் தான் இருக்கும். அதைவிட தொடர்ந்து நாங்கள் தான் இருக்க போகிறோம் என்று இந்த இடத்தில் கூறுகிறோம். ஏனென்றால் நாங்கள் செல்லும் பாதை சரியான பாதை. ஏனென்றால் இன்று எமது நாட்டில் இருந்த அரசாங்கங்களை விட இன்று இருக்கும் அரசாங்கம் என்பது மக்களின் மனங்களில் குடியிருக்கும் அரசாங்கமாக இன்று திகழ்கிறது. அதனால் தான் இன்று மாற்று அரசியல்வாதிகள் வடபகுதியில் இருக்கும் அரசியல்வாதிகளும் தென்பகுதியில் இருக்கும் அரசியல்வாதிகளும் பயப்படுகின்றனர். அதனால் தான் எம்மை பார்த்து விமர்சிக்கின்றனர். நான் இந்த கொலர் பட்டினை மாறி போட்டு விட்டேன், இப்படி கதைத்து விட்டேன், அப்படி கதைத்து விட்டேன் என்று சிறிய சிறிய கட்டுகளை எடுத்து வெட்டி போட்டு விமர்சிக்கின்றனர். விமர்சிப்பவர் விமர்சிக்கட்டும், நாங்கள் எங்கள் வேலைகளை பார்ப்போம். தவளை தன் வாயால் கெடும் என்ற மாதிரி தன் வாயாலேயே அவர்கள் கெடுவார்கள். விமர்சிச்சு விமர்சிச்சு எம்மை உயர்த்தி விடுவதற்காகவே விமர்சிக்கின்றார்கள். இன்று எடுத்து பார்த்தால் ரஜ உப்பு பேசுபொருளாகிவிட்டது.
அந்த பெயரை நீங்கள் முதல் கேள்விப்பட்டிருப்பீர்களா? கேள்விப்படையில. ஆனால் அது முதலே இருக்குது. எங்க மாந்தை சோட்டில் வச்சு உற்பத்தி செய்யறாங்க. ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அந்த பெயரை வைக்கவில்லை. மன்னாரில் மாந்தை சோட்டில் வைத்த அந்த ரஜ உப்பென்று விநியோகித்துக் கொண்டிருந்தார்கள். அது இங்கே இருக்கும் எவருக்கும் தெரியாத மக்கள். ஆனால் அரசியல்வாதிக்கு நல்லாக தெரியும். ஏனென்றால் அன்றைய காலத்தில் என்று டிசிசி மீட்டிங்கிலே கூறி எங்களுக்கு பார் பொமிட் தேவை, கசிப்பை இல்லாமல் ஆக்குவதற்கு. இன்று பெட்டிக்கடை மாதிரி கிளிநொச்சியில் பார் பொமிட்டுகள் தவழ்கின்றன. மக்கள் பார்க்கும் நாங்கள் நினைக்கின்றோம் பார் பொமிட் வந்துட்டது, கசிப்பு கஞ்சா இல்லாம போயிருக்கும், அதுவும் இருக்குது. அவ்வாறென்றால் இன்று யோசித்து பாருங்கள். இப்போது கிளிநொச்சியில் ஒரு பேசு பொருளாக அமைகிறது. பாடசாலை பிள்ளைகள் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அங்கே இருக்கும் அரசியல்வாதிகள் அதற்கு உடந்தையோ என்று மக்கள் சந்தேகிக்கிறார்கள். எங்களிடம் கோல் பண்ணி தொடர்பு கொண்டு கேட்கிறார்கள், என்பிபி அரசாங்கம் எம்மை பார்க்கவில்லை கிளிநொச்சி மண்ணை திரும்பி. கண்டிப்பாக கிளிநொச்சி மண்ணில் பல பிரச்சனைகள் இருக்கின்றன. எதிர்வரும் காலத்தில் அதற்கான நடவடிக்கை எடுப்போம் என்று ஆட்சி அமைத்து ஐந்து மாதங்கள் கடக்கின்றன. ஐந்து மாதத்தில் மாயா ஜாலை வித்தைகள் காட்டிவிட முடியாது. ஒன்றை கூறுகிறோம், நாங்கள் ஆட்சி அமைத்து, ஜனாதிபதி ஆட்சி அமைத்து, பிறகு பாராளுமன்ற தேர்தல் வச்சு, இன்றைக்கு பிரதேச சபை தேர்தலையும் வைக்கின்றோம். ஏன் மக்களின் வாக்குகளுக்கு முன்னுரிமை அளிக்கின்றோம். மக்கள் உண்மையின் பக்கம் நிற்பார்கள். முன்னைய காலத்தில் தேர்தல்களையே நிதி இல்லை என்று பிற்போட்டவர்கள். நாங்கள் குறுகிய கால பட்ஜெட்டுக்குள் எவ்வளவோ வேலைகளை செய்கிட்டு இருக்கிறோம். மூன்று மாசம் இப்போதுதான் எமது முதலாவது பட்ஜெட் பாஸ் பண்ணி இருக்கிறது. அதுவும் அனுரத்தோழர் சொல்லும் வசனம், கிராமிய மட்டத்திற்குள்ளான நிதி பாய்ச்சலை செய்ய வேண்டும். இப்பொழுது நிறைவேற்றிவிட்டோம். அது தேர்தலுக்கு பிறகு அதன் வேலைகள் ஆரம்பிக்கும். அது ஒரு வருடத்துக்கான நிதி பட்ஜெட் தான். எங்களுக்கு இப்பவே கூறிவிட்டார், ஆறு மாதங்களுக்குள் ஆறு மாசங்களுக்குள் அடுத்த நவம்பருக்கு ஒரு பட்ஜெட் செய்ய வேண்டியிருக்கிறது. இப்பவே வேலை திட்டத்தை தயாரித்து எம்மிடம் தாருங்கள் என்று. அப்படிப்பட்ட அரசாங்கம் தான் அமைந்திருக்கிறதுக்கு. அதற்காக நீங்கள் இந்த பிரதேச சபையை தேசிய மக்கள் சக்தியிடம் பலப்படுத்த வேண்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.